Hi, இன்றைக்கி தேங்காய் பால் வச்சு சூப்பராக ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேங்காய் பால் ரசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து ஹெல்த்தியும் கூட. இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மிளகு, மல்லி விதைகள், 5-6 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 4-5 வெந்தயம் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி அதையும் தனியாக எடுத்து வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு புளியோடு சேர்த்து ஒரு தக்காளியையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த புளி தண்ணி தக்காளி பிசைஞ்ச தண்ணியோடு சேர்த்து கொஞ்சமாக மல்லி இலைகளையும் கருவேப்பிலையும் நல்லா கையால் நசுக்கி விட்டு நம்ம வந்து இந்த தக்காளியோடு சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பொடியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரசம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ இந்த தண்ணியையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணலாம். இதோடு சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெயிட் பண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா தேங்காய் பாலை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நான் ஒரு பெரிய ஜக் அளவுக்கு தண்ணி தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன், அதை அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறமா இதை கொதிக்க விடக்கூடாது. நல்லா நுரக்கட்டி வந்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு பொங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், தேங்காய் பால் rasam ready. Thank you, thanks for வாட்சிங்.